வணக்கம், welcome to Chitra Murali's Kitchen. Vinayaga Chaturthi க்கு வந்து நம்ம வந்து pacharisi idli பண்ணுவோம். இது வந்து என்னோட வியூவர் வந்து விஜயலட்சுமி அவங்க கேட்டிருந்தாங்க எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இப்போ எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத சொல்றேன். ஒரு அதாவது நான் வந்து இந்த கப்ல எடுத்துட்டு இருக்கேன். இந்த கப்ல வந்து நாலு கப்பு பச்சரிசி, அதே அளவுல ஒரு கப்பு வந்து உளுத்தம்பருப்பு, நாலு கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு. நீங்க எந்த கப்ல எடுத்துக்கிறீங்களோ அதே அளவுல வந்து உளுத்தம்பருப்பையும் எடுத்துக்கோங்க. இதை வந்து நாலு மணி நேரம் ஊற வச்சு நல்லா அரைச்சிட்டு எட்டு மணி நேரம் புளிச்சதுக்கு அப்புறமா எட்டு மணி நேரம் அரைச்சி எட்டு மணி நேரம் ஆனதுக்கு அப்புறமா இங்க பாருங்க மாவு பாருங்க நல்லா வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி இருக்கணும் மாவு, நல்லா பொங்கி வரணும். நான் வந்து இப்ப அடுப்புல வந்து Idli இது வச்சிருக்கேன். இப்ப எப்படி Idli ஊத்தி வாக்குறதுன்னு நான் காமிச்சிடுறேன் உங்களுக்கு. முக்கியமா அது நல்லா சாஃப்டா வருமான்னு கேட்டிருந்தீங்க, அதுக்காக தான் நான் மெயினாவே இந்த வீடியோ. மாவு வந்து நீங்க கிரைண்டர்லயும் அரைக்கலாம், இல்ல மிக்சிலையும் அரைச்சிக்கலாம். நான் வந்து மிக்சியில தான் அரைச்சேன். நாலு கப்பு அரிசி தனியா அரைச்சின்ட்டு அதுக்கப்புறம் உளுந்து தனியா அரைச்சிட்டு இருக்கேன். ஸோ மிக்சியில கூட நீங்க அரைச்சிக்கலாம் இதை. இது வந்து ஒரு எட்டுல இருந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் வேகட்டும். பாருங்க, ஒரு எட்டு நிமிஷம் ஆயிடுத்து. பாருங்க, நல்லா வெந்தெடுத்து நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நான் எடுத்து காமிக்கிறேன். அவ்வளோதான் இருக்கு. நல்லா ஓட்ட ஓட்டையா நல்லா ஓட்ட ஓட்டையா வந்துருக்கு பாருங்க. நம்ம எல்லாத்தையுமே எடுத்துடுவோம். பாருங்க, pacharisi idli ரெடி. இது vinayaga chaturthi க்கு ஸ்பெஷலாக பண்றது. இப்போ ரெடி ஆயிடுது. அது மாதிரி எல்லாருமே வந்து மாவு எப்படி கலரணும், அப்புறம் வந்து பூர்ணம் எப்படி பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் எல்லாத்துக்குமே வந்து இந்த வீடியோவில் கீழே லிங்க் கொடுத்துட்றேன். நான் என்னென்ன பூர்ணம் அப்புறம் மாவு கலர்றது எல்லாத்துக்குமே கொடுத்துட்றேன், பார்த்துக்கோங்க. pacharisi idli கண்டிப்பா வந்து நீங்க இந்த vinayaga chaturthi க்கு ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. எங்களோட ரெண்டு சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன்.